எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான தோசை தான். அதாவது கீரைக்காய் வச்சு தேங்காயெல்லாம் வச்சு ஒரு அருமையான இனிப்பு தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் அந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். முக்கால் கப்பு வந்து அவல் எடுத்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். அவல் வந்து தனியாக ஊற வச்சிடலாம். அரிசியும் வெந்தயத்தை வந்து தனியாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பச்சரிசி நான் எடுத்தது, நான் ஊற வைக்கும் போது அதை சொல்லவே இல்லை. பச்சரிசி தான் ரெண்டு கப்பு. நல்லா தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சுட்டேன். அவலும் நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு மூணு மணி நேரம் வந்து அரிசி வெந்தயம் அவல் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரிசி வெந்தயம் வந்து நல்லா ஊறிடுச்சு, கழுவி எடுத்துக்கிட்டேன். அவலை வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கீரைக்காய் வந்து தோல் சீவிட்டு காய் சீவுதில் வந்து துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரைக்காய் வந்து நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இதையும் இந்த அரிசியில் சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு கால் முடி தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அப்படியே வந்து அரைக்காமல் இருந்தால் கூட ஏலக்காவே கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் ஏலக்காய் பொடி. நான் சர்க்கரை வந்து ஒரு அஞ்சு ஆறு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை வேணான்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இனிப்பு சேர்த்துங்க. நான் வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். தோசை மாவு கூட கொஞ்சம் வந்து கெட்டியாக அரைச்சிக்கணும். தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், எல்லா மாவும் வந்து நான் மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இது ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து நல்லா புளிக்கட்டும். நம்ம ரெண்டு முறையாக மிக்சியில் அரைச்சதுனால ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மாவு புளிக்கட்டும். உங்களுக்கு இனிப்பு இன்னும் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். தேங்காயெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா புளிக்கிட்டுன்னு நம்ம தோசை ஊற்றலாம். பாருங்கள், அரிசி தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவும் நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், கல் வந்து காஞ்சிடுச்சு. நான் வந்து ஒரு குட்டி ஃபேன் மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் நம்ம கனமாக ஊற்ற போகிறோம். இனிப்பு தோசைன்றதுனால கொஞ்சம் கனமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். நெய் போட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இங்கே இப்படி நெய் போட்டு தேய்ச்சி விட்டுடலாம்.
ஸ்டவ் வந்து கம்மியாக குறைச்சி வச்சுட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா வரும், சூப்பராக இருக்கும். இது இனிப்பு தோசைன்றதுனால சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வந்து நம்ம வந்து கீரைக்காவும் சேர்த்துருக்குறோம், தேங்காய் சேர்த்துருக்குறோம். அதனால் எல்லாமே வந்து அவல் சேர்த்ததுனால ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா பஞ்சு மாதிரி கேக்கு மாதிரி இருக்கும். இந்த இந்த தோசை வந்து கேக்கு மாதிரி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம் நம்ம. பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துடுச்சு. அப்படியேவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம், இல்லை திருப்பி போட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நெய் போட்டு நல்லா பன் மாதிரி தோசை வந்து செஞ்சுட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை கூட வெல்லம் சேர்த்துங்க. நான் எனக்கு வந்து வீட்டில் வந்து செய்யும் போது வெல்லம் இல்லை, அதனால் வந்து நான் டக்குன்னு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அரைக்கும் போதே நீங்கள் வெல்லம் வந்து ரெண்டு கப்பு நம்ம அரிசி எடுத்ததுனால ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துங்க. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்க்குறோம், அப்புறம் வந்து கீரைக்காய் சேர்க்குறோம், இதெல்லாம் சேர்க்கறதுனால ஒரு கப்பு வந்து நீங்கள் வெல்லம் எடுத்துங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவு போட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் மட்டும் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.